பாலின தன்னடையாளம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். என்ன அப்படின்னா, ஒரு ஆண் இல்லைனா பெண் வந்து இரண்டில் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே டிசைட் பண்ணி இந்த ஹார்மோன் சேஞ்சஸ் இதெல்லாம் வச்சு அவங்க வந்து டிசைட் பண்ணிக்கிறாங்க. வயசாக ஆக, அதாவது பாலின தன் அடையாளம் என்பது குறிப்பிட்ட ஹார்மோன்களின் ஆதிக்கத்தின் காரணமாக தோன்றும் உள்ளார்ந்த உணர்வுகளின் அடிப்படையில் தன்னை ஆண் அல்லது பெண் என உணர்தலோடு தனது நடத்தை மற்றும் நடையுடைய பாவனைகள் மூலம் சமூகத்தில் உள்ள பிறரையும் அவ்வாறே உணரச் செய்தலாகும். அவங்களோட நட, உடை, பாவனையை வச்சு இவங்க நான் பெண் தான், நான் ஆண் தான் அப்படின்னு சொல்லி மற்றவங்களையும் உணர வைக்கிறாங்க, சமூகத்தை உணர வைக்கிறாங்க. இதுதான் வந்து பாலின தன்னடையாளம் அப்படிங்கிறதோட பொருள். அடுத்தது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பாலின தன்னடையாளத்தை உருவாக்குதலில் செல்வாக்குடைய சமூக காரணிகள் என்ன அப்படின்னா, இதை வந்து குழந்தைகளிடம் வந்து பாலின தன் அடையாளத்தை உருவாக்குதல் செல்வாக்கு செலுத்தும் சமூக காரணிகள் வந்து 3 இருக்குது. என்ன அப்படின்னா, குடும்பம், ஃபர்ஸ்ட் ஒன் குடும்பம், செகண்ட் வந்து குழந்தையின் மீது தனது செல்வாக்கு செலுத்தும் நபர்கள். குழந்தை மேலே ரொம்ப டாமினேட்டிவாக யாராவது இருப்பாங்க இல்லையா, உறவுக்காரவங்க அந்த மாதிரி அவங்க. மூணாவது யார் அப்படின்னா மக்கள் தொடர்பு, ஊடகங்கள், இது எல்லாமே இந்த 3 தான். இதில் வந்து அடுத்தது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பாலின தன் அடையாள வளர்ச்சி. சரியா? இப்போ வந்து குழந்தையோட தாய்மொழி அதற்கு இப்போ வந்து ஆண் தன்மை மற்றும் பெண் தன்மையின் இயல்புகளை கற்பித்த குழந்தையை சமூக எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப பொருத்த பாடுடைய நடத்தையை மேற்கொள்ள தூண்டுகிறது. அதாவது பாலினத்தோடு தொடர்புபடுத்தப்படும் நடத்தைகளை குழந்தை உற்று நோக்கி, இப்போ வந்து நம்ம பெண்கள்னால் இப்படி தான் செய்கிறாங்க, ஆண்கள்னால் இப்படி தான் பிஹேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத உத்து கவனிக்கிறாங்க. ஓகேவா? பாலின தன் அடையாள வளர்ச்சி அப்படின்னா என்ன அப்படின்னா, அது வந்து 3 கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பாலின தன் அடையாளத்தை அறிதல், ஃபஸ்ட்டு அறிகிறாங்க. அப்புறமா பாலின நிலைத்தன்மையாக இருக்கிறது, அப்புறம் மூணாவது வந்து மாறாத தன்மையாக இருக்கிறது. ஓகேங்களா? பாலின தன் அடையாளத்தை அறிதல் அப்படின்னா என்ன அப்படின்னா,
அவ கேட்டுதான் சொல்லியிருப்பா.
பாலின தன்னடையாளத்தை அறிதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த குழந்தைங்க வந்து பிறக்கிறாங்க இல்லையா, ஒரு 3 வயசாகிறப்பே வந்து என்னென்னா தன்னை வந்து ஒரு ஆணா ஒரு பெண்ணா அப்படிங்கிறத உணர்ந்துடுறாங்க. ஓகேவா? தன்னோட அடையாளம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. பாலின நிலைத்தன்மை அப்படின்னா என்னென்னா, 4 வயசாகிறப்ப அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து சமூகத்தை பார்த்தோ இல்லை வந்து தன்னை வந்து சிறுவர்கள் வளர்ச்சியடைந்து ஆண்களாகவும் சிறுமிகள் வளர்ச்சியுற்று பெண்களாகவும் மாறிவிடுகின்றனர் என்பதை குழந்தை புரிந்து கொள்கிறது. ஓகே, நம்ம வந்து இந்த மாதிரி வளர்கிறோம், இப்போ நம்ம பெண் பிள்ளை தான், அவங்க வந்து ஆண் பிள்ளை அப்படின்னு சொல்லி அவங்க 2 பேரும் கன்சிடர் பண்ணிக்கிறாங்க. மூணாவது பாலின மாறாத தன்மை அப்படின்னா என்ன, 6லேருந்து 7 வயசுக்கு வரப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளோட தோற்றம், ஒருவேளை வயசு இதெல்லாம் கூட மாற்றமாகலாம். ஆனால் நம்ம வந்து பாலினம் நம்மளோடது பால் வந்து மாறாது அப்படிங்கிறத வந்து அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. பாலின அடையாளம் வந்து மாறாது, தன்னோட நான் வந்து ஒரு ஆணா இல்லை பெண்ணா அப்படிங்கிறது எப்போதுமே மாறாது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் பாலினம் சார்ந்த சமூக நெறிகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பெண்கள்கிட்ட வந்து அவங்க என்ன சமூகம் எதிர்பார்க்குது, பெண்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்கலை, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்குது. ஆண்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்குது, அவங்கள்ட்ட என்ன பண்ணக்கூடாதுன்னு நினச்சி எதிர்பார்க்குது. இது மாதிரி 4 கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு பெண்கள்கிட்ட வந்து பெற்றோருக்கு எப்போதுமே கீழ்ப்படிஞ்சு பேரண்ட்ஸ்க்கு எப்போதுமே ஒபீடியண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறமா குடும்ப விஷயத்துலலாம் வந்து அன்னன்னைக்கு ஹெல்ப் பண்ணணும். அப்புறமா வந்து எஜுகேஷனில் வந்து நல்லா கல்வியில் வந்து நிறையா வந்து நல்ல பிள்ளையாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்புறமா வந்து அந்த வெட்கப்படுறது, அதனால வர அழகு அதெல்லாம் வச்சுக்கிறாங்க. அப்புறம் அடக்கமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். அப்புறமா நிறைய வந்து இந்த கல்ச்சுரல்ஸ் இதிலலாம் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறமா வந்து நம்மக்கிட்ட அந்த பண்பாடு மூலியமாக இப்போ வந்து இந்த சாரீ தான் கட்டணும், தாவணி தான் போடணும், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இதெல்லாம் வந்து அவங்க பார்க்குறாங்க. அப்புறமா அவங்க வந்து பிஹேவியர் நல்ல பிஹேவியராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. புகுந்த வீட்டுக்கு போய் கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் அவங்களுக்கு விசுவாசமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் குழந்தை நல்லா வளர்க்கணும், விருந்தோம்பல் நல்லா பண்ணணும், அது மாதிரிலாம் நினைக்கிறாங்க. என்னென்னலாம் அவங்க எதிர்பார்க்கல, என்னென்னலாம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, நிறையா ஆடை அலங்காரத்துலேயே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, அதிகமாக பேசக்கூடாது, ஊர் வம்பு போய் இழுத்துட்டு வரக்கூடாது. அப்புறமா வந்து நைட் நேரத்தில் லேட்டாக வெளில போகக்கூடாது, வெளில லேட்டாக வந்து வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அப்புறமா வந்து ஆப்போசிட் ஜெண்டர் கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆகக்கூடாது, மேல் கூட ஃப்ரெண்ட் ஆகக்கூடாது, பாய்ஸ் கூட ஃப்ரெண்ட் ஆகக்கூடாது ரொம்ப அப்படின்னு நினைக்கிறாங்க. வேறு ஏதாவது வெட்டியாக வந்து அந்த நேரத்தை கழிச்சிட்ருக்கிறது இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பிடிக்கல. இதே ஆண்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, சமூக காரணிகள் வந்து என்ன எதிர்பார்க்குது அப்படின்னா, துணிவாக இருக்கணும், ரொம்ப வந்து ஆக்டிவாக இருக்கணும், நல்லா படிக்கணும், கல்வியில் தேர்ச்சி அடையணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், அப்பாவுக்கு போய் ஹெல்ப் பண்ணணும். அப்புறமா வந்து அது அந்த குல மரபுகள் வந்து அப்படியே கீப்பப் பண்ணிட்டு வருவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணணும். அப்புறமா வந்து சம்பாரிச்சிட்டு வரணும், வருங்காலத்துக்கு சேமிக்கணும், நன்னடத்தையாக இருக்கணும், நல்ல பிஹேவியர், நல்ல கேரக்டராக இருக்கணும், குடும்பத்தோட பாசமாக இருக்கணும், மெர்ஜ் ஆகணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அவங்க என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, சோம்பேறியாக இருக்கக்கூடாது, கெட்ட பழக்கம் நிறையா வச்சுக்கக்கூடாது, போய் வந்து இந்த மற்ற ஃப்ரெண்ட்ஸ் கெட்ட ஃப்ரெண்ட்ஸோட போய் கெட்ட பசங்களோட சேர்ந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுப்பாங்களே அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, ஒழுக்கக்கேடான விஷயங்கள்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. அதே மாதிரி கல்வியிலையும் இந்த பணியிலையும் நாட்டம் இல்லாமல் வீட்டில் சோம்பேறி மாதிரி இருக்கக்கூடாது. பெற்றோருக்கு, ஆசிரியருக்கு, பெரியவங்களுக்கெல்லாம் வந்து கீழ்ப்படியணும், ஒபீடியண்ட்டாக இருக்கணும். அந்த மாதிரி இல்லாமல் இருந்தால் அவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி குடும்பத்தாரை புறக்கணிச்சாலும் பிடிக்க மாட்டேங்குது. பயனற்ற வாழ்வு வாழக்கூடாது. அதுதான் எண்ட் ஆஃப் the session. அதான் இதுதான் வந்து அவங்க எதிர்பார்க்குறது சமூக காரணிகள்.